ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மூல நட்சத்திரத்தினுடைய பொதுவாக சொல்லக்கூடிய தன்மைகள், அதில் வரக்கூடிய ப்ளஸ் மைனஸ். இப்போ நம்ம ஒவ்வொரு பாதமாக பார்க்கலாம். ஒவ்வொரு பாதமாக பார்க்கச்சு மூல நட்சத்திரம் அப்படின்னாலே கொஞ்சம் சில பேருக்கு அந்த எண்ணம் வந்து கொஞ்சம் அற்ப குணங்கள் இருக்கும் அப்படின்றாங்க. மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அற்ப குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் சிலதுக்கு சுறுசுறுப்பான குணம் கொண்டவர்கள், செல்வந்தராக இருக்கக்கூடியவர்கள், அதே சமயம் சோம்பேறித்தனத்தை விரும்பக்கூடியவர்கள் அப்படிங்கிறார். சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்கள், செல்வந்தர்கள், சோம்பேறித்தனத்தை விரும்பக்கூடியவர்கள் அப்படின்னா என்ன சார் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது அப்படின்னா, இது எதை கொண்டு அப்படின்னா குரு எங்கே இருக்கான்றதை பொறுத்து மெயினாக அதை பொறுத்து தான் நம்ம ராசி லக்னாதிபதி எங்கே இருக்கான்றதை பொறுத்து இந்த ப்ளஸ்ஸு இந்த மைனஸ்ஸு. ஒரு உலகம் அப்படின்னாலே மேடு இருந்தால் பள்ளம் இருக்கும், மலை இருந்ததுன்னா கடல் ஆழம் இருக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடியது. நம்மளுக்கு ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். அதனால் ஒரு வேலையை எடுத்தால் கட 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 கடன்னு முடிச்சணும், சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியது. உட்காந்துட்டாங்கன்னா ஒரு வேலையை அந்த இடத்துல ஏது வர்றதுக்குள்ளே அவங்களுக்கு அப்படியே மந்தமாக உட்காந்துட்டே இருக்கிறது. ஒரு பக்கம் பார்த்தா சுறுசுறுப்பு, இன்னொரு பக்கம் தான் மந்தம். இது இருக்கக்கூடியவர்கள் தான் மூல நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள், தனுர் ராசியில் பிறந்தவர்களுக்கு. இதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்கிறோம் நம்ம. அதே மாதிரி எதை ஒரு இன்வால்மெண்ட் சொல்லச்சு ரொம்ப ஈடுபாடு, ஒரு சின்ன விஷயம் எடுத்தால் அதில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி எதையே எல்லாத்தையும் மனசில் போட்டு குழம்பக்கூடியவர்கள், மனசுலேயே உள்ளுக்குள்ளே இருக்கும், எதையும் வெளில சொல்ல மாட்டாங்க, மனசில் வச்சுருப்பாங்க. இது பொதுவாக மூல நட்சத்திரத்திற்கும் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதத்துக்கு அதிகமாக இருக்கும். இவர்கள் அதிகமாக இந்த ஸ்பைனல் கார்டு, ரெசிபிரேட்டரி சிஸ்டம்